மகாபரணி என்றால் என்ன? இதற்கு அப்படி என்ன சிறப்பு தெரியுமா? நாட்டில் உள்ள மிக முக்கிய தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது காசியும் கயாவும் தான். இங்கு சென்று இறந்தாலும் சரி, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக முக்தி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் காசிக்கோ அல்லது கயாவிற்கோ சென்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாது. ஆனால் அங்கு சென்று தர்ப்பணம் கொடுத்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாள்தான் மகாபரணி. மகாபரணியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் இறை நிலையாகி முக்தியை பெறுவார்கள் என்பது ஐதீகம். மகாலய பட்சத்தில் மகாலய அமாவாசைக்கு பிறகு சொல்லப்படும் மிக முக்கியமான பித்ருக்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய நாளாக கருதப்படுவது மகாபரணி நாளாகும். இந்த நாளில் சிறப்புகளை பற்றி இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது பரணி. மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தாலும் கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் மகாபரணி என சிறப்பித்து சொல்வதுண்டு. கார்த்திகை மாதத்தில் தீப திருநாள் அன்று ஏற்றப்படுவதற்கு மகாபரணி பரணி தீபம் என்பார்கள். அதாவது இறைவனை ஜோதி வடிவமாக கண்டு தரிசிப்பது என்பதாகும். அதற்கு பிறகு புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தை மகாபரணி என சிறப்பாக சொல்வதுண்டு. புரட்டாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று கொடுக்கப்படும் சிராதத்தை பரணி சிதார்த்தம் அல்லது மகாபரணி சிரார்த்தம் என சொல்வதுண்டு. இது மிக முக்கியமாக நாளாக கருதப்படுகிறது. மகாலய அமாவாசை அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணம் சிராரத்திற்கு நிகரானது. பரணி நட்சத்திரம் வரும் மகாபரணியில் கொடுக்கப்படும் பரணி சிதார்த்தம் பரணி நட்சத்திரக்குரிய அதிதேவதையாக கருதப்படுபவர் யமதர்ம ராஜா. அதனால் பித்ருக்களை வழிபடுவதற்கு உரிய மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பரணி சிராரத்தின் சிறப்புகள் பற்றிய மச்ச புராணம், அக்னி புராணம், கருட புராணம் போன்றவற்றில் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது என்பது கயாவில் சென்று திதி கொடுப்பதற்கு சமமான புண்ணிய பலனாக கருதப்படுவதாக சொல்லப்படுகிறது. மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மட்டுமின்றி பரணி நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் சதுர்த்தி அல்லது பஞ்சமிகளும் முன்னோர்களுக்கு சிரார்த்த சடங்குகள் செய்வது மிகவும் முக்கியமானதாகவும் இது மகாலய அமாவாசை அன்று திதி கொடுப்பதற்கு இணையாக சொல்லப்படுகிறது.
ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்திற்கும் சென்று வழிபட்டதோ, புனித நீராடியதோ அல்லது வழிபட்டதோ கிடையாது என்றாலும் அவர் இறந்த பிறகு அவருக்கு மகாபரணியில் திதி கொடுத்தால் அவர் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் அவர்களின் ஆத்மா நிச்சயம் சாந்தியடையும். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் திதி கொடுப்பவர்களின் கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மா அதிகரிக்கும். இதனால் தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமையும் என்பது நம்பிக்கை. மகாபரணியில் முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடையும் வகையில் உணவு படைத்தல், தானம் கொடுத்தல் ஆகியவற்றை செய்தால் அவர்களின் கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மகாபரணியில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களின் பல தலைமுறைகளும் முன்னோர்களின் ஆசிகளுடன் பித்ரு சாபம் இல்லாமல் வளமாக வாழ வழிவகுக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாபரணி இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் காலை எட்டு நான்கு மணிக்கு துவங்கி மறுநாளாக செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை பரணி நட்சத்திரம் வருகிறது. மனிதராக பிறந்த நமக்கு சில கடமைகள் இருப்பதாக ஆன்மீகம் கூறுகின்றது. நமது குடும்ப நலனுக்காக இறை வழிபாடும், உலக நன்மைக்காக யாகம் செய்வதும், ஆதரவற்றவர்களுக்கு உதவுவதும், நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை திருப்திப்படுத்தும் பித்ரு கடமைகளை செய்வது என சில கடமைகள் கூறப்படுகிறது. அதில் பித்ரு காரியங்களை செய்வதற்கு ஏற்ற காலமாக இந்த மகாலய பட்ச காலம் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அதிலும் இந்த பரணி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்வது பல நன்மைகளை பெற்றுத்தரும் என்றும் சொல்லப்படுகிறது. பரணி நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் யம தர்மராஜா. இந்த நாளில் நீங்கள் எட்டு மண் அகல் விளக்குகளை கொண்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு எட்டு திசைகள் நோக்கியவாறு வீட்டில் ஏற்ற வழிபாடு செய்ய வேண்டும். முடியாதவர்கள் தெற்கு திசை நோக்கி ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்ற வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் பித்ரு தோஷம், யம பயம் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அகால மரணம் அடைந்தவர்கள் வீட்டில் இந்நாளில் இந்த மர பரணி தீபத்தை ஏற்றுவது அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்றும் ஞான நூல்களில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பரணி, மகம், சதயம் போன்ற மூன்று நட்சத்திரக்காரர்கள் இந்நாளில் பித்ரு வழிபாடு செய்வது சிறப்பாக கூறப்படுகிறது. யம தீபம் ஏற்றுவதால் யம தர்ம ராஜாவின் மனம் மகிழ்ந்து நரகத்தில் இருக்கும் நம் முன்னோர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்பது ஐதீகம் உள்ளது. மேலும் வீட்டில் துர்மரணம், விபத்துகள் ஏற்படுவதும் தடுக்கப்படுகிறது. முன்னோர்கள் மன திருப்தி அடைந்தால் மட்டுமே நம் வாழ்வில் முன்னேற முடியும். கடவுள் நமக்கு கொடுக்கும் வரங்களை கூட தடுக்கும் ஆற்றல் பித்ருக்களுக்கு உள்ளது என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது.
எனவே இந்த மகாலயபட்ச காலத்தில் வருகின்ற நாட்கள் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பரணி நட்சத்திர நாளில் யமதீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் தான தர்மம் கொடுத்தால் அவர்களின் மனம் குளிர்ந்து நமக்கு பரிபூரண ஆசையை வழங்குவார்கள். இறந்தவர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யம தர்ம ராஜாவின் அனுமதியோடு பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரும் காலமே இந்த மகாலயபட்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்கள் முன்னோர்கள் நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்ப்பது, அவர்களுக்குரிய சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்தால் அவர்களது ஆன்மாக்கள் சாந்தி பெறும் என்பது நம்பிக்கை. இதனால் முன்னோர்கள் மட்டுமின்றி யம தர்மனும் மகிழ்ச்சி அடைவார். விபத்துக்கள், திடீர் மரணம் போன்றவை சம்பவிக்காது. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.